Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பொங்கல் க்ளீனிங் தாங்க. இது ரொம்ப நாளாக போஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் நான் இந்த க்ளீனிங் ஒர்க்கை. இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வேலை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே போல் க்ளீனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். காலையிலேயே எழுந்திரிச்சு சீக்கிரமாக குளிச்சுட்டு கீழே வந்து வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டாச்சு. காலையில் மார்கழி மாதம் இல்லையா, அதனால எப்பவும் போல் பூஜையெல்லாம் முடிஞ்சுது. முடிச்சுட்டு அடுத்து வீட்டுக்குள்ளே இருக்கிற இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதனால் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் மாற்றி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சிட்ருக்கேன். இது என்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு பேர் வந்து ஸ்னேக் பிளான்ட். ரொம்ப நல்லதுங்க. வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா நிறைய ஆக்சிஜன் வந்து கொடுக்கும். சில பிளான்ட்ஸ் எல்லாம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆக்சிஜன் கொடுக்கும். அதில் அதிகமாக ஆக்சிஜன் கொடுக்குற பிளான்ட்ஸில் வந்து ஸ்னேக் பிளான்ட்டும் ஒன்றுங்க. அதுக்கப்புறம் ஸ்பைடர் பிளான்ட், அரிக்கா பாம், இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த ஸ்னேக் பிளான்ட் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் அதிகமாக வைப்பேன். அதோட வந்து மணி பிளான்ட் வைப்பேங்க. ஏன்னா இது ரெண்டு தான் கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நல்லா வந்து வளருது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து ஜன்னல் ஓரமாக தான் வைக்கணும். வீட்டுக்குள்ளே அதிகமாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோ பீஸ் வைக்கிறத விட இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால எனக்கு இன்ட்ரெஸ்ட். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாம் வந்து போட்டு வச்சிட்ருக்கேன். இதில் வந்து செவ்வாழை ஒரு பக்கெட்டில் வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி செடி இதெல்லாம் இருக்குது. இப்போ பொங்கலுக்காக வேண்டி நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெந்தய கீரை வந்து விட்டு வச்சுருக்கேன். அந்த பக்கெட்டில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி வந்திருக்கு. இந்த பாட் எல்லாமே மீஷோவில் வாங்கினது தாங்க. பேக் ஆஃப் 5 வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ்ன்னு வாங்கினா ரொம்பவே நல்லாயிருக்கு. பிளாஸ்டிக் தான், பட் குவாலிட்டியாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு செராமிக் மாதிரியே இருக்குது. அதனால் வாங்கினேன். இந்த ஃப்ளாஸ்கில் ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா அப்புக்குட்டியும் மகா அப்பாவும் கழனிக்கு போக போகிறாங்க. கழனியில் கொஞ்சம் ஒரு 40-50 செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நடவு செய்யணும். அதனால் அவங்க 2 பேரும் கிளம்பிட்டாங்க. நேற்றே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குழியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கான பள்ளம்லாம் நேற்று ஃபுல்லாக வந்து காஞ்சுது. நேற்று காலையிலே போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி காலையில் செடி எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்காங்க.
எப்படியும் வர்றதுக்கு ஒரு 2 மணி போல் ஆகும். அதுக்குள்ளே நான் சமைச்சிடணும். சமைச்சிக்கிட்டே வீட்டில் இருக்கிற க்ளீனிங் ஒர்க்கும் பார்க்கணுங்க. வாங்க அப்படியே ஒன் பை ஒன்னாக என்னென்ன க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டது ஒரே ஒரு தாமரைப்பூ கோலம் தான், ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கேன். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பனி அதிகமாகவே இருக்குது. என்னோடய ஸ்கார்ஃபை வந்து கழட்டவே முடியலைங்க. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அதை கழட்டினாவே காதுக்குள்ளே காற்று போனாவே ஏதோ குளிர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கீழே பாருங்கள், இதுதான் மகோகனி செடி. இந்த மகோகனி செடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல வச்சு பராமரித்து வந்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை கவர்மெண்ட்லேயே வந்து மானியம் கொடுக்குறாங்க. இந்த செடி எல்லாமே ஃப்ரீயாக தாங்க கொடுத்தாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். நாங்கள் எதுவுமே காசு கொடுத்து வாங்கவே இல்லை. சப்போஸ் நம்ம காசு கொடுத்து வெளியே வாங்கினோம் அப்படின்னா ஒரு செடியோட விலையை 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நானே முன்னாடி ஒரு 2 செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 100-200 செடி வந்து நமக்கு கவர்மெண்ட்டில் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து இதை வந்து காமிச்சோம் நல்லா வளருது அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மரத்துக்கு வந்து 20 ரூபாவோ 25 ரூபாவோ மானியம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, எப்படியும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அதில் விவசாயம் பண்ண முடியாதுன்றதுனால வரப்பு ஓரமாகவே நம்ம இந்த செடியை வந்து 10 அடிக்கு ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக கர்டைன் எல்லாம் ஃபுல்லாக கழட்டி வச்சுட்டேங்க. அது எல்லாமே வந்து அந்த ரிங்கு தனியாக எடுத்தாச்சு. மற்றபடி இது எல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் பேட்ச் பேட்சாக போட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபுல்லாக கர்டைன்ஸும் ஒரே முறை போட்டு எடுக்க முடியல. என்னோடது வந்து பார்த்திங்கன்னா 7 kg அளவு தான் கெப்பாசிட்டியே. அதனால் ரொம்ப சின்ன வாஷிங் மிஷின் தான், செமி தான், ஃபுல்லி கிடையாது. அதனால் பேட்ச் பேட்சாக ஃபுல்லாக காலையில் ஓடின மிஷின் வந்து ஈவினிங் வரைக்கும் அதை வந்து ஓடிக்கிட்டே தாங்க இருந்தது. நடுவில் கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுவேன். 3 பேட்ச் அது ஆச்சு ஃபுல்லாக எனக்கு கர்டைன்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. நல்லா 2 கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா டைடு, நாங்கள் வந்து டைடு தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வந்து புதுசாக ட்ரெஸ் ஏதாச்சும் புது ட்ரெஸ் அப்படின்னா சர்ஃப் எக்ஸல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். இந்த கர்டைன்ஸ்க்கெல்லாம் வந்து நிறைய வந்து பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அதில் அந்த சர்ஃபை போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா அந்த தண்ணி ஃபுல்லாமே அப்படியே ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பொங்கல் தீபாவளி எல்லாம் வரலைன்னா இந்த க்ளீனிங் வேலையே நடக்காதுன்னு நினைக்கிறேன். கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இது எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்து பார்க்குறப்ப மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. காலையிலே வந்து தோசை செஞ்சுட்டு சட்னி ஆட்டியாச்சு. 7 மணிக்கு 7:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு இன்றைக்கி. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா 7:30க்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க கழனி கிளம்பிட்டாங்க. உடனே வந்து ஃபுல்லாக வாஷிங் மிஷினில் எல்லாமே வந்து லோட் பண்ணிட்டேன் அந்த கர்டைன்ஸ் எல்லாம். இப்போ வந்து இந்த கண்டெய்னர் எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கிராசரி ஐட்டம் எல்லாம் எடுத்து வெயிலில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மேலே இருக்கக்கூடிய ஷெல்ஃப் வந்து முன்னாடியே ஒரு நாள் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து இந்த ஷெல்ஃபும் கீழே இருக்கிற ஷெல்ஃப் அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்டைன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டேன் அப்படின்னா இன்றைக்கி ஓரளவுக்கு க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடும். பூஜை ரூமுக்கு தனியாக ஒரு நாள் தான் வந்து க்ளீன் பண்ணணுமே.
இப்போ மேலே இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்ஃப், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வினிகர். ஏன்னா கொஞ்சம் வந்து அந்த ஷெல்ஃப்லாம் கொஞ்சம் வந்து எண்ணெய் பிசுறெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக வினிகரும் சர்ஃபும் போட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் வந்து அந்த மைக்ரோ ஃபைபர் ஸ்பான்ஸை வச்சு நல்லா டிப் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். க்ளீனாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சாச்சுங்க. பருப்பு வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா நொய் பருப்பும் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த கடை பருப்பு ஃபஸ்ட் குவாலிட்டி எல்லாம் யூஸ் பண்ணால் அது ஃபுல்லாமே ரொம்ப வந்து சாம்பார் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து அந்த பருப்பும் பாதி வந்து நொய் பருப்பு மிக்ஸ் பண்ணிக்குவேன். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சாம்பாரோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரேஷன் பருப்பு எப்பயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் அது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு எடுத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் எடுத்துகிட்டு போய்ட்டு காய வச்சாச்சு. இப்போ இது ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணணும். இது ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம வாஷ் பண்ணோம்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் வந்துடும். அதனால் லிக்விட் வச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே ஃபுல்லாக வாஷ் பண்ணி வெளியே வந்து ஃபுல்லாக காய வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்மளோட அந்த சோஃபா கவர், அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கக்கூடிய கார்பெட், இது மாதிரி எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷிங் வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் அதுக்கே கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. இதை உணர்த்திட்டு வந்துட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ் எல்லாமே அது வேறு வாஷ் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் வந்து எல்லாத்தையும் மேலே வந்து காய வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா 1 வீக்காக வீட்டில் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாக வாஷ் பண்ணாமே இருந்தது. லாஸ்ட்டாக மேட்டு மட்டும்தான் என்னால் க்ளீன் பண்ண முடியல, அது மட்டும்தான் வாஷ் பண்ணல. மற்ற எல்லாத்தையுமே அன்றைக்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த நிலைவாசலும் கொஞ்சம் க்ளீன் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த நிலைவாசலில் போட்டிருக்கக்கூடிய அந்த மாலை இதெல்லாம் தான் க்ளீன் பண்ணாமல் இருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 to 3 டேஸில் எடுத்து ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வீட்டில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்குங்க. எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி பிளான்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து வீட்டை நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அதை பார்த்த உடனே நம்மளோட டென்ஷன் எல்லாமே பறந்துடும். எனக்கு எப்போவுமே வெளியே வந்து 1000 டென்ஷன் இருந்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுங்க. ஏன்னா நமக்கு பிடிச்ச இடத்துல நம்ம இருக்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மைண்ட் வந்து ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓரளவுக்கு எல்லாமே க்ளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக HMPV virus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் வந்து சைனாவில் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அது ஏப்ரல் மாதத்துலேருந்தே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகி மலேசியா, அதுக்கப்புறம் இந்தியாவில் கூட சில கேசஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொரோனாவும் ஃபஸ்ட்டு காலகட்டத்திலலாம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்களே. பட் ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப அவேர்னஸோடு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பயத்தோடவே இருக்கணும். ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா கஷ்டம்தான். HMPV அப்படிங்கிற வைரஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைனாவில் தாங்க. கொரோனா எப்படி ஃபஸ்ட்டு சைனாவில் வந்ததோ அதே போல் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த HMPVயும் சைனாவில் தான் வந்து வந்திருக்கு. அதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஃபுல்லாக வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை தான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. கொரோனா வைரஸ்க்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்ததோ அதே சிம்டம்ஸ் தான் இதுக்கும் சொல்கிறாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் தான் வந்து ரொம்ப பாதிப்பு வந்து ஏற்பட்டது. ஏன்னா மூச்சு திணறல் தான் அதிகமாக வந்தது இல்லைங்களா. அந்த மாதிரி நார்மலாக வந்து கோல்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்தது அப்படின்னா இந்த மாதிரி டைமில் எல்லாருக்குமே காமனாக வரும். பட் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து பேனிக் ஆக வேண்டாம். இந்த HMPV virus கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 60 வருஷ காலமாக வந்து இருக்குது. இதுக்கு வந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து எதுவுமே வந்து வேக்சின் வந்து கண்டுபிடிக்கலன்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட இம்யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து நோய் தாக்குதல் வந்து வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். கொரோனாக்கு எப்படியெல்லாம் அவேர்னஸாக இருந்தோமோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் போடுறது, சானிடைசர் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போத்துலேருந்தே நம்ம வந்து கொஞ்சம் வந்து அவேர்னஸோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வந்துடலாம். கடவுளோட அருளால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா அளவுக்கு பெருசாக வராமல் போயிடுச்சுன்னா ரொம்பவுமே வந்து நல்லது தான். ஆனால் நம்ம வந்து அந்த அனுபவம் வந்து எது வந்தாலும் நம்மளுக்கு அந்த பயமே அந்த மாதிரி வந்துருமோ அப்படிங்கிற அந்த பயம்தான் வந்திருக்கு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரோனா டைமில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கொரோனா டைமில் பாதிக்கப்பட்டவங்க இன்றைக்கி வரைக்குமே அதுலேருந்து மீண்டு வரவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. எதுக்காக இது vlogல ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வந்து குக்கிங் அப்படி இப்படின்னு வீடியோ போடாமல் ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாட்டில் என்ன நடக்குதுங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் நம்மளோட ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஹெல்த்தியாக வந்து கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு, முக்கியமாக குழந்தைங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எல்டர் பீப்புள்லேயும் தான் வந்து அதிகமான அளவு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து சமைக்கிறதாகட்டும், நம்ம வெளியே போயிட்டு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உஷாராக இருக்கணும். நீங்களும் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட் கொடுங்க. தினமுமே குழந்தைங்களுக்கு ஒரு முட்டை கொடுக்கறது, தினமுமே மூச்சு பயிற்சி பண்ணோன்னா கண்டிப்பாக ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தில் எந்த ஒரு பாதிப்புமே வராது. தினமுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து எடுத்துப்போம். அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு வரக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா மீண்டும் ஒரு கொரோனாவை கண்டிப்பாக இந்த பூமி தாங்காது. பயத்தோடனும் நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான உணவு, நல்லா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நோய்கள்லேருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். ஸோ வீட்டில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க.
சின்னதாக கோல்டு தானேன்னு சொல்லிட்டு விடாமல் நம்ம சின்ன கோல்டாக இருந்தால் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடனே அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அவங்கக்கிட்ட பேசிகிட்டே எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. பசி தாங்க முடியல, அதனால இருக்கிற ப்ரெட்டில் கொஞ்சம் ஜாம் அப்புறம் ஹனி போட்டு சாப்பிட்டுட்டேன். மகா அப்பாவும் அப்புக்குட்டியும் இன்னும் வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எதுவுமே தெரியறது கிடையாது. இந்த மாதிரி வந்து வீடியோவில் இந்த மாதிரி நிறைய வந்து சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணட்டுமா வேணாமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுநாள் காலையில் இந்த ரெசிபி பண்ணேங்க. நைட்டு முடிக்கிறதுக்கே வந்து 10 மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு கர்டைன்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போனேனே. காலையில் எழுந்திரிச்சு திரும்பவும் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து சமையல் வேலை முடிச்சாச்சு. என்ன ரெசிபி இன்றைக்கான ஹெல்தி ரெசிபி என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. இன்றைக்கி வந்து பன்னீர் கிரேவி தாங்க பண்ணேன். பன்னீர் வந்து நைட்டே பால்கார அண்ணாக்கிட்ட 2 லிட்டர் பால் வாங்கி பன்னீர் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் பன்னீர் கிரேவி பண்ணிவிட்டு கேரட்டை வந்து பொரியல் வந்து பண்ணியாச்சு. கேரட் தோசை சாதம் இன்றைக்கான ரெசிபி இதுதான். நீங்கள் உங்கள் வீட்டில் பொங்கல் க்ளீனிங் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.